எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமியான நீலகண்ட அஷ்டமி நாளின் பொழுது குறிப்பிட்டு வரக்கூடிய ராகு கால நேரத்தில் கடலளவு கடன் பிரச்சனை இருந்தாலுமே அது அனைத்துமே கடுகளவு குறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை வீடுகளில் இருந்தபடியே வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே உடனுக்குடனே பார்த்து தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே நமக்கு மாதத்தில் 2 முறை வரும். தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்போம், வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்போம். பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதியான அஷ்டமி திதியை தேய்பிறை அஷ்டமி அப்படின்னும், அமாவாசை முடிந்து வரக்கூடிய 8வது திதியான அஷ்டமி திதியை வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி நமக்கு மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கு. அப்படி அந்த விதத்தில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை நீலகண்ட அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி சிவபெருமானுக்கும் சிவபெருமானுடைய அம்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கால பைரவருக்கும் உகந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தேய்பிறை அஷ்டமியை சொல்வாங்க. கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும், கடன் பிரச்சனை அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம பைரவரை முறையாக வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி இந்த நீலகண்ட அஷ்டமியினுடைய முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகக்கூடியவர்களும் சரி, இந்த குறிப்பிட்ட அஷ்டமி திதி நாளன்னைக்கு சிவாலயத்திற்கு சென்று அங்கே வீற்றிருக்கக்கூடிய பைரவருக்கு வாசனை திரவிய பொருட்களை வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குழந்தைகளுக்காக பெற்றோர் செய்வது அப்படிங்கிறதுலும் தவறு கிடையாது, தாராளமாக செய்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த நீலகண்ட அஷ்டமியானது நமக்கு எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
ஜூலை 27ஆம் தேதி இரவு 9:19க்கு தொடங்கக்கூடிய திதியானது ஜூலை 28ஆம் தேதி மாலை 7:27 அப்படிங்கிற நேரத்துக்கு முடிவடையுது. நமக்கு இந்த அஷ்டமி திதி இருக்கும் பொழுதே மைத்ர முகூர்த்த நேரமும் வருது. அதாவது இன்று இரவு 11:07க்கு தொடங்கக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரமானது ஜூலை 28ஆம் தேதி நள்ளிரவு 12:54 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் மைத்ர முகூர்த்த வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ள முடியும். அதுவும் குறிப்பாக கடன் தீரணுங்கிறதுக்கு உண்டான வழிபாடு மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நான் போன பதிவுகள் நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன், எப்படி வழிபாடு மேற்கொள்ளணும், கவரில் எப்படி பணம் போடணும், எந்த குறித்த தீபத்தை ஏற்றணுங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் கட்டாயமாக அதன்படி நீங்கள் வழிபாடு மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்து பலன் பெறுங்க.
இப்போ ஒருவேளை இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இரவில் வருது அப்படிங்கிறதால உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அஷ்டமி திதி நாள் இருக்கக்கூடிய இந்த ராகு கால நேரம் வருது பார்த்தீங்களா? ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது வரக்கூடிய ராகு கால நேரமானது மாலை 4:30 to 6 அப்படிங்கிற நேரத்தில் வருது. அப்படி அந்த நேரத்தில் கூட நீங்கள் கடன் அடைப்பதற்குண்டான பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். கூடுமான வரைக்கும் மைத்திர முகூர்த்த நேரத்தை முயற்சி செய்யுங்க. முடியவே இல்லை, ஒரு சில உடல் உபாதைகள் இருக்குது, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றீங்க, இரவு நேரத்தில் எழுந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நான் சொல்லக்கூடிய ராகு கால நேர வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்போ நிறைய பேர் பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய கால பைரவரை எப்படி நம்ம வழிபடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடுகள்ல இருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நீங்கள் வீட்டில் பைரவருடைய படம், ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முழுவதுமே துடைத்து மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து சிவப்பு திரியிட்ட நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். ஒருவேளை திருவுருவ படம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வீட்டில் சிவபெருமான் குடும்பமாக இருக்கக்கூடிய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய படத்திற்கு முன்பாக தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யலாம். ஏன்னா பைரவர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவர் சிவபெருமானுடைய அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதனால அவருடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை படமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நீங்கள் ஒரு அகல் தீபத்தை, சிவப்பு திரியிட்டு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து செவ்வரளி பூக்கள் அனைத்தையுமே சுற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பூசணிக்காய் தீபம். வெள்ளை பூசணிக்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. வெண் பூசணி வாங்கிட்டு அதை நீங்கள் ரெண்டாக அறுத்ததுக்கு அப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய விதை பகுதி அனைத்தையுமே நீக்கிடணும். நீக்கிட்டு சுற்றி நீங்கள் அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் சுற்றி மஞ்சள் பூசினதுக்கு அப்புறமா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி நம்ம செய்துட்டு சிவப்பு திரியை போட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் காலபைரவருடைய சந்நிதிக்கு முன்பாக செய்துட்டு நீங்கள் விளக்குகள் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போயிட்டு இந்த பூசணிக்காய் தீபத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த தீபத்தை ஏற்றும் பொழுதும் சரி, இல்லை தீபத்தை நீங்கள் சுவாமிக்கு காட்டும் பொழுதும் சரி, கண்டிப்பாக மனசுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிங்க. அதே மாதிரி பூசணிக்காய் தீபத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போயிட்டு அந்த விளக்குகள் வைக்கக்கூடிய இடத்துல வைக்காம கீழே கொஞ்சமாக அச்சதை போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பச்சரிசி பரப்பிட்டு வாழை இலை வைத்து பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே தீபத்தை வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி ஏற்றக்கூடிய பரிகார தீபங்கள் அனைத்தையுமே நம்ம கோவிலில் அப்படியே விடுவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. நம்ம முறையாக வந்து பச்சரிசிக்கு கீழேயோ இல்லை இலைக்கு மேலேயோ வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாசனை திரவிய பொருட்களை வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அரகஜா, புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, அத்தர் இந்த மாதிரி வாசனை திரவிய பொருட்கள் அனைத்துமே பூஜை ஸ்டோர்களில் கிடைக்கும். அந்த பொருட்கள் அனைத்தையுமே வாங்கிக்கோங்க. இந்த பூசணிக்காய் தீபத்தையும் மனதார ஏற்றுங்க. கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதில் சந்தேகமே இல்லை.
இந்த தீபத்தை நீங்கள் கூடுமான வரைக்குமே ராகு கால நேரத்தில் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். பொதுவாக இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் கடன் தீர்வதற்குண்டான பரிகாரத்தை மேற்கொள்ள முடியாதவங்க கூட இந்த ராகு கால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய 4:30 to 6 அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கால நேரத்தில் இந்த பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபடுவதன் பலனாக கட்டாயமாக கடன் அனைத்துமே தீரும்.
இப்போ வீடுகளில் இருந்தபடியே வழிபாடு மேற்கொள்ள போகிறீங்க, கடன் பிரச்சனை ஆனால் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அகல் தீபத்தை நீங்கள் காலை நேரத்தில் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அப்படி அந்த தீபத்தை
மறுபடியும் ராகு கால நேரமான 4:30 to 6 அப்படிங்கிற நேரத்தில் ஏற்றி
கண்டிப்பாக பைரவருக்கு முன்பாக நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஓம் கால பைரவரை போற்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையுமே குங்குமத்தை கைகளில் எடுத்து பைரவருடைய படத்திற்கு முன்பாகவோ இல்லை நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்திற்கு முன்பாகவோ காமிச்சிட்டு ஒரு வெற்றிலைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். 108 முறை இப்படி சொல்லி வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் பைரவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க.
சாதாரணமாகவே ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே சூரிய பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய நாள். உடல் ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நமக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் நம்ம ராகு கால நேரத்தில் பைரவருக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும்.
எந்த ஒரு வழிபாட்டையும் செய்யும் பொழுது மனதில் முழு நம்பிக்கையோடு நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமான பலன்கள் இருக்குது. இப்படி இந்த வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது பைரவருக்கு உகந்த நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிளகு சாதம் செய்து வைக்கலாம். அதுலேனாக்கா நீங்கள் வெண்பொங்கல் செய்து வைப்பது அப்படிங்கிறதையும் செய்யலாம். உளுந்து வடை தயார் பண்ண முடியும் அப்படின்னாக்கா அதையும் தயார் செய்து வைத்துக்கோங்க. கோவில் சென்று வழிபடக்கூடியவர்களும் மிளகு சாதம் இந்த மாதிரி கலவை சாதம் ஏதாவது செய்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வருகை தரக்கூடியவர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி நம்ம வீடுகளில் வழிபாடு அனைத்துமே செய்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக தூபம் போடும் பொழுது வெண்கடுகு சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான துஷ்சக்திகளும் விலகுவதற்குண்டான அருளும் பிறப்பதா நம்பப்படுது.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமியான நீலகண்ட அஷ்டமி நாளின் பொழுது குறிப்பிட்ட ராகு கால நேரத்தில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.